திருக்குறள் முனுசாமி காங்கிரஸ் கூட்டம் பேசியிருக்காரு பாண்டிச்சேரியில. பேசிட்டே இருந்தா ஒரு பையன் ஆட்டோல புரட்சி தலைவர் வந்துட்டார் வந்துட்டான்னு போயிட்டான். கூட்டம் மரம் போயிட்டு மைக் செட்டுக்காரனும் போயிட்டான். அப்புறம் நான் தான் பார்த்தா நானும் மைக் எடுத்துட்டு அங்கேயே போயிட்டேன். என்ன கூட்டம் இருக்கிற இடத்துல தானே பேசணும் அப்படின்னு கிண்டல் அடிப்பாரு MGR வந்தது. அப்போ ஒரு அம்மா கண்ணு ரெண்டு வீங்கி நின்னா என்னம்மான்னு கேட்டேன். வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. என்னைக்கு என்ன இன்னைக்கு தான். அப்புறம் இங்க வந்திருக்க தலைவரை பார்க்க வந்திருக்காங்க. அத்தனை அந்த ஆள் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா, நம்ம போய் விடுதலை போராட்டத்தை நாங்க என்ன எவன் ஏன் ஓட்டு போடுவோம் அப்படின்னாரு. திருக்குறள் ரொம்ப அருமையா சொல்லுவார். அது மட்டும் இல்லைங்க, கெடுக்கணுங்கிற எண்ணமே அந்த மனுஷனுக்கு வராது. எவனையா கெடுக்கணும், அழிக்கணும், எதிரியும் வாழ வைக்க. மாப்போசி என்கிற மிகப்பெரிய தமிழறிஞன், ஒரு தேசியவாதிய மேலவையை வச்சு மேலவை தலைவராக வச்சு பார்த்தாரு. அப்ப ம.பொ.சி ஒரு நாள் வீட்டுக்கு போகும்போது அங்கேயே இருக்காரு அந்த ஏசிக்குள்ளே. புரட்சித்தலைவர் பார்த்துருக்காரு, ஐயா போலையா வீட்டுக்கு, வீட்டுல ஒரே வெப்பமா இருக்கு தம்பி, போக முடியாதுன்னாராம். அப்படியானு இவர் இவர் ரூம்ல கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டாராம் ம.பொ.சி. பேசிட்டே இருந்தாராம்.